Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தொலைந்தது மீண்டும் கிடைத்தால். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதி நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என் நாத்தனார், என்னுடைய தம்பி ஒய்ஃப் எல்லாரும் மெரினால மீட் பண்றதா இருந்தது. சரின்ட்டு ஈவினிங் மீட் பண்ணியிருந்தோம். எல்லாம் மீட் பண்ணி முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு திரும்பும்பொழுது ஒரு புகைப்படம் எடுக்கிறவர் வந்து உங்க எல்லாரையும் போட்டோ எடுக்கிறாங்க, உடனே காப்பி கொடுத்துட்றா அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் குரூப்பா நின்று போட்டோ எடுத்தோம். அப்ப எடுக்கும்பொழுது நாலு பேருக்கு நாலு காப்பி கொடுத்தாரு. நாலு பேரை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். தம்பி ஒய்ஃப் ஆட்டோல வரும்போது போட்டோவை பார்த்திருக்காங்க, காத்துல பறந்து வெளியே போயிடுச்சு. வீட்டுல வந்து ரொம்ப சோகமா சொன்னாங்க. திரும்பவும் கிடைக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எங்க அண்ணன் மகன் எனக்கு ஃபோன் பண்ணி, அத்தை நீங்க எங்கேயாவது வெளியே போயிருந்தீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆஹ் எதுக்காக கேட்கற அப்படின்னா, சாம்சங் ஏடிஎம்ல உன்னுடைய புகைப்படம் இருந்ததா, என்னுடைய நண்பன் பார்த்துட்டு உங்க அத்தை மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டான். அந்த புகைப்படத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்கான். நீதான் நீங்க எல்லாரும் ஒன்னா இருக்கிற போட்டோ அது அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தொலைந்து மீண்டும் கிடைத்த புகைப்படம். கீழே விழுந்த புகைப்படத்தை எடுத்து கிழிக்காம ஏடிஎம்ல வச்ச அந்த நபருக்கும், அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு போன் செய்து எங்க அண்ணன் மகன் கிட்ட கொடுத்த அந்த நபருக்கும் இந்த வீடியோ மூலமா நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போல நல்ல மனிதர்கள் நம்ம நாட்டுல இருக்கிறதால தான் கோடையிலயும் இந்த மாதிரி மழை பெய்யுது. நம்ம கிட்ட இருந்து ஒரு பொருளோ நம்ம உறவினரோ நம்ம நட்போ நம்மளை விட்டு போயிருந்தாங்கன்னா நிச்சயமா ஒரு நாள் வந்து நம்ம கூட சேர்ந்துருவாங்க. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லாதவங்களுக்கு எல்லாமே தனக்கு தான் நினைப்பாங்க. அன்பு இருக்கிறவங்க தன்னுடையதும் பிறருக்காக நினைப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.